மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
ஒரு நிமிஷம், இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல் வந்து திடீர்னு என்னமோ நிறைய திருப்பங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கு. சோ அது என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல வந்து பெருவாரியான வெற்றிகள் இல்லாம பாஜக வந்து ஆட்சி அமைத்தாங்க. அதாவது ஆதரவு கட்சியினால வந்து ஆமா ஆட்சி அமைத்தாங்க.
தொங்கு நாடாளுமன்றம்,
அதுல பாத்தீங்கன்னா ஒரு இது கட்சி வந்து நிதிஷ்குமார், இன்னொருத்தர் வந்து சந்திரபாபு நாயுடு, இவங்க ரெண்டு பேரோட ஆதரவு இருந்தது. அதுல வந்து இப்ப சடனா நிதிஷ்குமார் வந்து விலகி இருக்காரா, இப்ப பாஜக வந்து ஆட்டம் கண்ட கண்ட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோடிக்கு ஒரு பெரிய ஷாக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையா பொய்யா?
அதாவது மணிப்பூர்ல பாஜகவுக்கு கொடுத்து வந்த ஆதரவை ஐக்கிய ஜனதா தளம், நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் வாபஸ் பெற்றிருக்கு அப்படின்ற செய்தி தான் இப்போ வந்து மத்தியில வந்து பேசப்பட ஒரு பொருளா இருக்கு.
ம். ஆமா
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மணிப்பூர்ல ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா வன்முறைகள் வந்து ஆஹ் வருடங்கள் கடந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
ஆமா கலவரம் இருக்கு, போயிட்டு இருக்கு.
இரண்டு சமூகத்திற்கும் ஆஹ் அந்த கலவரங்கள் நடந்து போயிட்டு இருக்கு. இதுல பாஜகவுக்கு கொடுத்துட்டு வந்தது ஆதரவு ஐக்கிய ஜனதா தளம். ஐக்கிய ஜனதா தளம் நிதிஷ்குமாரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா கூட்டணி அப்படின்ற உருவாரத்துக்கு அவர் ஒரு முக்கியமா காரணம் வந்தாரு. எல்லா இந்தியா கூட்டணி தலைவர்களும் பாஜகவுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற எல்லா தலைவர்களும் என்ன பண்ணாரு, ஒன்று கூட்டி அவர் தான் என்ன பண்ணாரு, இந்தியா கூட்டணி அப்படின்றத ஒரு உருவாக்குனார்.
ம்.
அதுக்கப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு என்ன பண்றாரு, ஆதரவு தெரிவிச்சு நாடு நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக பெரும்பான்மையா வின் பண்ணாம இருநூத்தி நாற்பது இடங்களை வந்து என்ன பண்ணுச்சு, கைப்பற்றுச்சு.
ஆமா. ம்.
இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற விதமா நம்ம தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடுவும் ஆஹ் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் என்ன பண்ணாங்க, அவருக்கு வந்து என்ன பண்ணாங்க, மத்திய அரசுக்கு அதாவது பாஜகவுக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஆதரவு தெரிவிச்சாங்க.
ஆதரவு கொடுத்தாங்க,
இப்ப அவங்களோட கூட்டணியில தான் என்ன பண்ணிட்டு இருக்கு, பாஜக வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு இருக்கு.
ஆட்சி அமைக்குது.
மோடியோட சேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரும் இன்னொரு கால் ஆந்திர சந்திரபாபு நாயுடுவும் இருக்காங்க.
ம்.
இதுல எதுனா ஒரு கால் போனா கூட அங்க வந்து என்ன பண்ணிச்சுன்னா அங்க வந்து சர்வேல தான் காணப்படும் பாஜக அரசு.
ம். ம்.
மோடி அரசு சேருக்கு வந்து அங்க வந்து ஒரு சர்க்கிளை உண்டு பண்ணும் அப்படின்னு தான் சொல்லி பேசும் பொருளா இருந்தது. ஆனாலும் மணிப்பூர்ல வந்து பாஜகவுக்கு தன்னுடைய ஆதரவை வந்து என்ன பண்ணுச்சுன்னா வாபஸ் வாங்குனதுனாக அந்த மாநிலோட தலைவர் ஐக்கிய ஜனதா தலைவர் என்ன பண்ணாரு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு.
ம்.
அனௌன்ஸ் பண்ண அடுத்த செகண்டே வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்கு எங்கந்தான் வந்தது கோவம் அப்படின்னு தெரியல.
ம்.
ஆனா இன்னொரு விஷயம் வந்து நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டியது இருக்கு. இங்க மணிப்பூர்ல அவங்களுக்கு வாபஸ் வாங்கினாலும் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க பெரும்பான்மையோட தான் இருக்காங்க. இவங்க ஒரே ஒரு எம்எல்ஏ வந்து என்ன பண்ணாங்க, எதிர்கட்சி வரிசையில உட்கார வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் அப்படியெல்லாம் நாங்க வந்து பண்ணல. ஏன்னா இது மணிப்பூர்ல நடந்துருச்சுன்னா மத்தியில இது வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும், மத்திய அரசாங்கத்திலும் தன்னுடைய ஆதரவை பெற திரும்ப பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதுக்காக உடனே நிதிஷ்குமார் என்ன பண்ணிட்டாரு, அப்படியெல்லாம் இல்லைங்க, நாங்க வாபஸ் எல்லாம் வாங்கல, நாங்க என்ன பண்ணிட்டோம், அந்த த மாநில தலைவர் வந்து தவறா சொல்லிட்டாரு, அவர் என்ன பண்ணிட்டாங்க, நைட்டோட நைட்டா என்ன பண்ணிட்டாங்க, ராஜினாமா பண்ணிட்டு ஆதரவை நாங்க திரும்ப தரோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, தந்திருக்காங்க.
ம- மணிப்பூர்ல நடந்த கலவரத்தினால நிறைய உயிரிழப்புகள் ஏற்ப- ஏற்படுறதுனால பாஜக மேல அதிருப்தியில இருந்த அந்த மாநில ஐக்கிய ஜனதா தள தலைவர் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய வாபஸ் கடிதத்தை என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்காரு. ஆனா நிதிஷ்குமார் என்ன பண்றாரு, தன்னுடைய சுயநலத்துக்காக நாங்க பாஜகவுக்கு ஆதரவை வாபஸ் எல்லாம் வாங்கல, நாங்க தொடர்ந்து ஆதரவா தந்துட்டு இருக்கோம், எத்தனை மக்கள் உயிரிழந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது, நாங்க பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நிதிஷ்குமாருடைய காரியம் வந்து என்ன பண்ணிருக்கு, அங்க செயல்பட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து பாஜகவுக்கு சொம்பு தூக்கலாம், ஆனா பல உயிர்களை காவு வாங்கிய, பல உயிர்களை பல குழந்தைகளை காவு வாங்கிய அந்த மாநில அரசுக்கு நீங்க வாபஸ் வாங்காம நீங்க தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாநில அஹ், தலைவரே வந்து மனசாட்சி உள்ளவர், அதனாலதான் வாபஸ் வாங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இங்க நிதிஷ்குமார் அஹ், இந்த மாதிரி ஒரு காரியங்களை செய்யிட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் வேதனையா இருக்கு. ஏன்னா மாநிலத்துல நீங்க வாபஸ் வாங்குனீங்கன்னா மத்தியிலையும் வாபஸ் வாங்குற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதுதான் வந்து அவங்க கூட்டணி தர்மத்தோட நியாயமா இருக்கு.
ம்.
ஆனா இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை நிதிஷ்குமார் கேம் விளையாடுறதுக்காக கூட இது மாதிரி வந்து என்ன பண்ணிருக்கலாம், ஒரு வேலையை நடத்தி இருக்கலாம், வாபஸ் வாங்குற மாதிரி வாபஸ் வாங்கி திரும்ப ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வாபஸ் வாங்கினா மேலிடத்திலும் வாபஸ் வாங்குற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. சப்போஸ் அப்படி வாபஸ் வாங்குற பொழுது நிதிஷ்குமார் சாதித்த காரியங்கள், நினைத்த காரியங்கள்லாம் மத்திய அரசு மூலியமா நடத்திக்கலாம் அப்படின்னா, ஏன்னா பீகார் வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும் அப்படின்னும் பொழுது நிறைய வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரணும், அதற்கான ஃபண்டுகள் தேவைப்படுது, தன்னுடைய சொந்த காரியங்களை நிறைவேற்றிக்கலாம்.
ம்.
அதனால இப்படி ஒரு வந்து ஜர்க்கு கொடுத்து பார்ப்போம் என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மணிப்பூர் மாநிலத்தை தன்னுடைய ஆதரவை வந்து வாபஸ் வாங்குற அப்படின்றத ஒரு டிராமா கிரியேட் பண்ணியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் மத்திய அரசு கிட்ட இருந்து கிரீன் சிக்னல் கிடைச்ச உடனே என்ன பண்ணியிருக்காரு, அந்த மாநில தலைவரை வந்து நீக்கிட்டு திரும்பவும் நாங்க ஆதரவு தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படியா கூட நிதிஷ்குமார் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிதிஷ்குமாரை நம்பி ஏதோ ஒரு காரியத்துல இறங்க முடியாது. இன்னைக்கு ஒரு கூட்டணியில இருக்காருன்னா தூங்கி எழுந்தோடனே காலையில ஒரு கூட்டணியில இருப்பாரு.
ஆமா.
நான் இந்த கூட்டணிக்கு ஆதரவை நான் வாபஸ் வாங்கிட்டு இன்னொரு கூட்டணிக்கு நான் தரேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து ஆஹ் அனுதினமும் என்ன பண்ணுவாரு, கூட்டணிகளை மாத்திட்டு இருப்பாரு. இது நம்ம தொடர் கதையை தான் பார்த்துட்டு இருக்கோம். சோ அதனால நிதிஷ்குமாரை நம்பி இருக்க முடியாது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சோ அதனால பாஜக வந்து இதனுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இப்ப திரும்பவும் அந்த வாபஸை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்காரு. ஆனா இதுனா இது வந்து நிதிஷ்குமார் மணிப்பூர் மாநிலங்களுக்கு பண்ற ஒரு துரோகத்தின் மேல் துரோகம் அப்படின்றது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
சோ நம்ம இந்த விஷயம் வந்து நம்ம அந்த எலெக்ஷன் முடிஞ்சு மோடி வந்து பதவியேற்ற உடனேவே நம்ம இந்த விஷயம் நிறையவே பேசியிருக்கோம். இவங்க திடீர்னு வாபஸ் வாங்கினான்னா இவரோட ஆஹ் ஆட்சி வந்து ஆட்டம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி. சோ நம்ம அதை தொடர்ந்து பார்க்கலாம். சோ இப்போ வந்து அதை விட ரொம்ப ஒரு மும்முரமா ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து சீமானோட சர்ச்சை பேச்சுகளும் பொய் பரப்புரைகளும் அவரோட வீண் வதந்திகளும் இந்த மாதிரி விஷயங்கள் தான். சோ அந்த போட்டோ வச்சு மார்பிங் பண்ணி அது ஒரு பக்கம் போகுது. அது மட்டும் இல்லாம அந்த பெரியாரை பத்தி பேசுனது அது ஒரு பக்கம் இருக்கு. சோ சீமான் தான் பாத்தீங்கன்னா இப்ப ரொம்பவே ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்காரு. அந்த வகையில நம்ம வந்து ஏற்கனவே சொல்லும் சீமான் வந்து பொய்களையே பேசிட்டு வராருன்னு. ஆனா thirumurugan gandhi அப்படிங்கிற ஒருத்தருமே சொல்லியிருக்காரு, சீமான் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா பொய்யை மட்டும் தாங்க பேசுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அது என்ன விஷயம்?
ஆமா, மே பதினேழு இயக்க தலைவர் thirumurugan gandhi தான் என்ன பண்ணிருக்காரு, இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு.
காந்தி.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியார் விவகாரத்துல அவசரப்பட்டு சீமான் அவர்கள் வந்து வாயை விட்டு மாட்டிக்கிட்டாரு. இதுதான் சொல்லணும். உண்மையே சொல்ல போனா இதுதான் நடந்த கதையே. என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், உண்மையை தான் பேசுறோமா இல்ல நம்ம கிட்ட சாட்சிகள் இருந்து பேசுறோமா அப்படின்னு தெரியாம போற போக்குல யாருன்னா ஒருத்தர் சொல்லி கொடுக்கறது, எதனா படிச்சுட்டு வந்து பேசுறதுதான் சீமானுடைய வேலையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கண்டனங்கள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அப்படி பெரியார் என்னதான்ப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இவர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது பெண்களை பற்றி ரொம்ப இழிவா சொல்லியிருக்காரு பெரியார் அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காரு சொல்லியிருக்காரு. ஆனா பெண்களை பற்றி அவர் அப்படி சொல்லவே இல்லை. பெண்களுக்கு சுயமரியாதை, பெண்கள் விடுதலைக்கு வந்து போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள் என்றது யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம். இது வந்து நூற்றாண்டு காலமா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, இது பேசப்பட்டுட்டே இருக்கு. பெண்களுக்காக ஒரு தடி எடுத்து போரா போராடின ஒரு தாத்தா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இப்ப இருக்கிற ஜெனரேஷன் கூட பெரியாரை வந்து ஏற்றுக்கொண்டு பெரியாரிசத்துல வந்து என்ன பண்றாங்க, நிறைய பேர் என்ன பண்றாங்க, தன்னை ஈடுபடுத்திக் கொள்றாங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கு வந்து சுயமரியாதையும் விடுதலையும் ஆஹ் பெற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துல. இதை மாற்றி சொல்லணும், இதை வந்து பெரியாருக்கு அவப்பெயரை ஏற்படுத்தணும், ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை அவங்க சொல்லி கொடுத்ததை பாஜக பின்புலத்துல இருந்து அதை வெளிக்காட்டணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவதூறா இந்த அளவுக்கு வாய் கூசாம பொய்களை பேசி பெரியார் மேல வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு குற்றத்தை சாட்டுகிறதை யாருமே கண்டுக்க கண்டுக்காம இருக்கக்கூடாது, இதை வன்மையா கண்டிக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய தரப்புடைய வாதமா இருக்கு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் கட்சிகள்லாம் பண்ணிட்டாங்க, அவர் மேல புகார் மேல புகாரும் அவருக்கு மேல கண்டனங்கள் கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. இத மத்தியில வந்து பாத்தீங்கன்னா மே பதினேழு இயக்க தலைவர் thirumurugan gandhi என்ன பண்ணாருன்னா, அவரு பத்து வருஷமா என்ன பண்றாரு, பொய்களை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு, வேற எதுவுமே சொல்லல.
ம் ம்
அவருக்கும் பொய்க்கும் பாத்தீங்கன்னா நகையும் சதையும் போல, சீமான் இல்லாம பொய்கள் இல்லை, பொய்கள் இல்லாமல் சீமான் இல்லை அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு தான் அவர் இருக்காரு.
ஆமா
அவர் ஆரம்பத்துல இருந்து தமிழின தலைவர் பிரபாகரனை முதற்கொண்டு இப்போ பெரிய பெரியார் வரைக்கும் பேசுகிறது எல்லாமே அண்ட புழுகு ஆகாச புழுகா தான் இருக்குமே கண்டி ஒரு வார்த்தை கூட உண்மையே இல்ல. அண்ணாமலை அவர்கள் வந்து ஆஹ் இத்தனை புக்குகள் இருபதாயிரம் புத்தகத்தை நான் படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்ராக்ல போறாருன்னா, இவர் புத்தகமே படிக்காம எல்லாமே செவி வழியா கேட்ட செய்திகளை மட்டும் வச்சுட்டு இவர் வந்து பேசுற சீமான் அவர்கள் இவர் பொய்களின் தகப்பன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் கண்டனங்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
சோ சீமான் அவர்கள் வாயை விட்டு மாட்டிக்கிட்டாரு. அதாவது பெரியாரை தொட்டால் நம்ம கூடிய விரைவில் வந்து என்ன பண்ணலாம், பிரபலமாயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியாரை தொட்டவர்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, பிரபலமா பேசப்பட்டிருக்காங்க.
ஆமா. ம்.
சோ அந்த வகையில பெரியாரத்தை நம்ம கையில எடுத்து அவருக்கு மேல அவதூறை நம்ம பரப்பினா நம்ம கூடிய சீக்கிரத்துல வந்து என்ன பண்ணலாம், பிரபலம் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. ஏன்னா ஆரம்பத்துல பெரியாரை போற்றி தூக்கி தலையில் வைத்து ஆடிக்கொண்டிருந்த சீமான் இப்போ பெரியாரை இழிவுபடுத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய காரணம் சொல்றாங்க. ஒண்ணு, ஒரு சிலர் வந்து சொன்னா பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட பின்புலத்துல அவர் பேசுறாரு. இன்னொரு பக்கம் விஜயோட வருகையினால இவருக்கு மவுசு குறைஞ்சிருச்சு. சோ அந்த வகையில தான் பத்து வருஷமா இவர் பொய்கள் மேல பொய்கள் சொல்லிட்டே திரியிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இந்த ஒரு படத்தோட வராங்களா, அவர் ஒரு நல்ல சீட் எடுங்க, பொய்களா சொல்லி தெரிஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளவி சொல்லல, அந்த மாதிரி இவர்கள் பொய்களை மாத்திரமே சொல்லி தெரிஞ்சுட்டு இருக்காங்க, இவருக்கு ஒரு நல்ல சீட் எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய இடத்துல இருந்து என்ன பண்றாங்க, கோரிக்கை வந்துட்டு இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா இருந்தாலும் thirumurugan gandhi சொல்றது வந்து ஒரு விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியுதான் இருக்கு. ஏன்னா ஆரம்பத்துல அரசியல் ஆதாயத்துக்காக தலைவர் பிரபாகரனை வைத்து அவர் என்ன பண்ணாரு, செய்யாத அரசியல் இல்லை.
ஆமா.
ஆனா அதே சமயத்துல விடுதலை புலிகளை பற்றியும் பிரபாகரனை பற்றியும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ படுத்தினார். அதே போல ஆரம்பத்துல பெரியாரை வைத்து அரசியல் செய்த சீமான் அவர்கள் இப்ப பெரியாரை வைத்து என்ன பண்றாரு, இழிவுபடுத்துற அளவுக்கு என்ன பண்றாரு, அவர் பேசிட்டு இருக்காரு.
ம்.
சோ இது ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்கது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை.
ஸோ seeman Periyar அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஞாபகம் வருது. ஸோ நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அந்த பெரியாரை குறித்து அவர் வந்து சர்ச்சையா பேசின விஷயம் ரொம்ப ரொம்ப பெரிய அளவுல வந்து அது சர்ச்சையை ஏற்படுத்தி ரொம்ப பரபரப்பாச்சு. இதுக்கு முன்னாடி சீமானோட வீடெல்லாம் கூட தாக்கப்பட்டது. அதுக்காகவே போயிட்டு நிறைய போலீஸும் அவங்களோட கட்சி தொண்டர்களும் போயிட்டு பாதுகாப்பு பணியில அங்க இருந்தாங்க. இப்போ திரும்பவும் அதே மாதிரி வந்து கையில கட்டையோட ஏந்திக்கிட்டு போயிட்டு அதே பரபரப்போடு இருக்காங்களாம். என்னன்னா திரும்பவும் அந்த முற்றுகை போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுனால எல்லாருமே முன் எச்சரிக்கை நடவடிக்கையா அந்த பாதுகாப்பு வச்சிட்டு இருக்காங்களாம். சோ அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் பாரதியுமே ஒரு பதிலடி கொடுத்திருக்காராம். சோ அது என்ன விஷயம்?
ஆமா, அதாவது சீமான் கட்சியில வந்து எல்லாம் ரவுடிசம் பண்றாங்க, அது பெண்கள்லாம் ரவுடிசம் பண்ணுவாங்கன்னா அது வந்து வெட்ட வெளிச்சமா காட்டின விஷயம்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த வீடு முற்றுகை போராட்டத்துலதான்.
ம்.
என்னன்னா நம்ம பேசுனதுதான் பெரியாரை பற்றி இழிவுபடுத்தின சீமான் வீட்டை வந்து என்ன பண்ண போறோம், முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரிஸ்டுகள் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா முற்றுகை போராட்டத்தை நாங்க ஈடுபட போறோம், சென்னை நீலாங்கரையில இருக்கிற சீமான் வீடை வந்து என்ன பண்ண போறோம், முற்றுகை போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, முன்கூட்டியே சொல்லி என்ன பண்ண போனாங்க, முற்றுகையிட போனாங்க.
முற்றுகை போராட்டம்.
உடனே வந்து என்ன பண்ணாங்க, சீமான் வீட்டுல இருந்து போலீசார் குவிக்கப்பட்டது. ஆஹ் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சீமானுடைய ஆதரவாளர்கள் நூறு பேர்கிட்ட என்ன பண்ணாங்க, குவிஞ்சிட்டாங்க. அங்க ஒரு கூத்தே நடந்திருக்கு, அது வேற விஷயம், அது நம்ம பின்னாடி பேசுவோம். என்னன்னா சீமானுடைய மனைவி என்ன பண்ணிருக்காங்க, வெளியே வந்து ஆஹ் சக தோழிகள் கூட அந்த நிர்வாகிகள் கூட உக்காந்து என்ன பண்ணிருக்காங்க, வெளியே வந்து சேர் போட்டு உக்காந்துட்டு இருக்காங்க.
ம்.
இதுல நிறைய பேர் என்ன பண்ணணும்னா கட்டி கட்டை, அப்புறம் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கட்டை மற்ற ஆயுதங்களை வந்து என்ன பண்றாங்க, கையில இருந்து யாராவது வீடு முற்றுகையிறது வந்தாங்கன்னா அவங்கள வெட்டுவோம், அடிப்போம், உதைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வன்முறையை தூண்டுற விதத்துல என்ன பண்ணிருக்காங்க, இது பேசியிருக்காங்க.
ஆயுதங்கள்.
இது ரொம்ப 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 வன்மையா கண்டிக்கத்தக்கது.
ஆமா
என்னன்னா வன்முறையை இவரு சீமான் அவர்கள் கட்டவிழ்த்திருக்காரு. கண்டிப்பா அவங்க மேல என்ன பண்ணணும், வழக்கு பதிவு செய்யணும். அதுல எந்த வித மாற்று கருத்துல. எனக்கு என்னதான் விஷயம் புரியல, போலீஸ் எதுக்கு இதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றதான். ஏன்னா வன்முறையை தூண்டுற விதமா நாங்க வந்து வெட்டுவோங்க, நாங்க வந்து அடிப்போங்க, உதைப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் முதற்கொண்டு ஆண்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கட்டையை கையில எடுத்து வச்சுட்டு பேட்டியே கொடுத்திருக்காங்க ஊடகங்கள்ல. இது ரொம்ப வைரலா இருக்கு. ஆனா இன்னமும் அவங்க மேல வழக்கு பதிவு செய்யாம, வழக்கு பாயாம இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இது புற ஒரு புறம் இருந்தாலும் இந்த கூட நாங்கள நிர்வாகிகள், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், அவங்களுக்கு எல்லாருக்குமே தடல் புடலா பிரியாணி எல்லாம் செஞ்சு போட்டிருக்காங்க சீமானுடைய மனைவி.
ஆமா ஆமா
ஒரு பக்கம் வந்து என்ன பண்றாங்கன்னா பிரியாணி வந்து ஆயிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் கரும்பை உடைச்சு என்ன பண்ணிருக்காங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் அடிதடியில வந்து ரெடியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க செஞ்சிருக்காங்க.
ம் தெம்பு வேணும்ல.
ஆமா, தெம்பு வேணும்ல, அதனால வந்து பண்ணாங்களா இல்லையா. ஆனா இது எல்லாமே வந்து எல்லாமே ரெக்கார்டு தான். நீங்க பேசுனது, நீங்க செஞ்சது எல்லாமே ரெக்கார்டு தான். அதனால வந்து நிச்சயமா வழக்கு பதிவு செய்வாங்க அப்படின்றத நம்ம நம்புறோம். அது பின்காலத்துல பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, வீடு முற்றுகைன்னு சொல்லிட்டு வந்தாங்க, ஒரு முந்நூறு பேர் கூட காணோம், எல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொல்றாரு. ஆனா போலீசார் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. வீடு முற்றுகை போராட்டத்துல ஈடுபட்டவங்க எட்நூத்தி எழுபது பேர் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் என்ன பண்ணிருக்காங்க, வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்ப இதுல சீமான் நாடகம் ஆடுறாரு, பொய் சொல்றாரு அப்படின்றது இதுல இருந்து ஒரு வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ஆமா.
இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஒரு அமைப்பினர் போராட்டங்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க, ஆனா அவர்கள் எதிர்கொள்ளாம நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ண போறோம், நாங்க முற்றுகை போராட்டத்தை ஈடுபட போறோம் அப்படின்னு சொல்ற ஒரு அமைப்பை மிரட்டுற விதமா, வன்முறையை தூண்டுகிற விதமா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அடிப்போம், உதைப்போம், வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையை தூண்டுறாங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. நிறைய பேர் இதற்கான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. சோ கூடிய விரைவில் வந்து இதற்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். வழக்கு பதிவு செய்து பெரியாரை பற்றி இழிவா பேசுனதுக்கும் வழக்கு மேல வழக்கு இருக்கு. பிளஸ் இதை நேற்றைய தினத்துல வந்து நடந்த இந்த வன்முறையை தூண்டுற விதமா ஆஹ் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் செய்ததை நிச்சயமா வன்மையா கண்டித்து அதற்கும் தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய கோரிக்கையாவும் இருக்கு.
சரி, இந்த மாதிரி சீமான் பிரச்சனை இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. இவங்கெல்லாம் என்னதான் வந்துட்டு நம்மளோட தமிழக அரசுக்கு எதிரா எல்லா விஷயங்களும் பண்ணாலும் பேசினாலும் ஆளுநர் ஆர் என் ரவியே வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து அப்படியே சரணடைஞ்ச மாதிரி தமிழகம் தான் வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான மாநிலம் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சுட்டாரு. சோ அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உச்ச நீதிமன்றம் கொடுத்த அந்த அழுத்தம். சோ அந்த அழுத்தம் காரணமா இப்ப எல்லா விஷயத்துக்குமே அவர் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ அந்த விஷயம் அந்த அது இணக்கமா போகுது அப்படிங்கிறாங்க ஒரு உறவு. அது என்ன?
தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை.
உம்
ஏன்னா தை பிறந்தாச்சு, இப்ப தமிழ்நாடுக்கு வந்து வழி பிறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா
ஏன்னா நம்ம நேற்று தினத்துல பேசணும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல முக்கியமா தமிழ்நாடு விலகுது, பெஸ்ட் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாரு.
உம் ஆமா
ஆனா இன்னைக்கு காலையில ஒரு திடீர்னு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு எதிராக குற்றம் செய்கிறவர்களை கடுமையான சட்டத்தை கொண்டு வரணும், தண்டனைகள் கொடுக்கணும், மரண தண்டனையே கொடுக்கணும்.
ம்.
அப்படி சட்டத்தை என்ன பண்ணாங்க, சட்டசபையில ஏற்றினாரு நம்ம முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
ஆமா. ம்.
அதுக்கு மசோதா என்ன பண்ணாங்க, அனுப்பி வச்சிருந்தாங்க. உடனே இந்த மசோதாக்கு என்ன பண்ணிட்டாரு, சைனை போட்டு ஓகே ஒப்புதல் கொடுத்துட்டாரு.
ஓகே சொல்லு.
அப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஒப்புதல் என்ன பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்க. அப்புறம் அங்க போயிட்டு சைன் ஆகி வந்துச்சுன்னா அந்த சட்டத்தை நிறைவேற்றுவாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஏன் இந்த மாற்றத்துக்கு அவருக்கு வந்து காரணம் அப்படின்னு உச்ச நீதிமன்றோட தலையீடு தான்.
அழுத்தம்.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
உச்ச நீதிமன்ற தலையீட்டுனால ஆஹ் நம்ம ஆர் என் ரவி வந்து என்ன பண்றாரு, இந்த மாதிரி செயல்களை நல்ல நல்ல விஷயங்களை வந்து செய்யறாரு. ஆஹ் ஒன்னும் வந்து அவருக்கு வந்து விருப்பப்பட்டெல்லாம் வந்து செய்யல, அவருக்கு நெருக்கடி கொடுத்திருக்காங்க உச்ச நீதிமன்றம். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தின்படி பார்த்தா இவர் அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் இவர் என்ன பண்ண வேலையை செய்யணும். அதை விட்டுட்டு தன்னிச்சையா நான் வேலை செய்யறேன், தன்னிச்சையா நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னா அவரெல்லாம் முடியாது. அப்புறம் வந்து இது சட்டம் வந்து வேற மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும். அதனால பயந்து போயிட்டு என்ன பண்றாரு, நம்ம அடிபணிந்து போறதுதான்ப்பா நல்லது, நம்ம வாயை வச்சு நம்ம அமைதியா இருந்திருக்கணும். ஆனா இங்க வேற மாதிரி போகுது. தமிழ்நாடு அரசு வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, திமுக ஆட்சியாளர்கள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, அவங்க வேற மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்றாங்க, ஸ்கெட்ச் போட்டு நம்ம என்ன பண்றாங்க, லாக் பண்றதுக்கு பாக்குறாங்க. அதனால நம்ம இணக்கமா போறதுதான் நல்லது அப்படின்றதுனால தான் ஆஹ் இப்போ ஆளுநர் ஆர் என் ரவி என்ன பண்றாரு, தமிழ்நாடு அரசோட என்ன பண்றாரு, இணக்கமா பண்றாரு. ஆனாலும் இன்னும் நிறைய மசோதாக்கள் பெண்டிங்ல இருக்கு.
ஆமா,
அதையும் இது இதுக்கு அப்புறம் வந்து ஒவ்வொன்றா என்ன பண்ண போறாரு, ஒப்புதல் கொடுத்து அனுப்ப போறாரா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். எதுவோ ஒண்ணு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றதுல இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வழி பிறந்திருக்கு. நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி ஒவ்வொரு மசோதாக்கும் என்ன பண்றாரு, ஒப்புதல் கொடுத்து என்ன பண்றாரு, அனுப்பி அனுப்பிட்டு இருக்காரு. வருங்கால நிறைய மசோதாக்கள் நிறைவேறும் அப்படின்றத நம்ம நம்புறோம்.
கண்டிப்பா. சோ ஆளுநரோட இந்த மாற்றத்திற்கு மேலிடத்துல இருந்து அவருக்கு என்ன ப்ரெஷர் போகுதுன்னு தெரியல. சோ அதுக்கான ஒரு நடவடிக்கைகள், அதுக்கான ஒரு பேச்சுகள் கூடிய சீக்கிரம் வெளியில வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருந்த ஆர் என் ரவி இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு பேக் அடிச்சிருக்காரு அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு விஷயம், ஆச்சரியம் தான். சோ அதுக்கு பின்னாடி என்னென்ன வேலைப்பாடுகள் பாஜக அவருக்கு செய்ய போறாங்க அப்படின்றதே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சோ ஆளுநரை மாற்றத்திற்கான ஒரு நேரமும் வந்து சீக்கிரம் வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இது எல்லாமே வந்துட்டு அரசியல் நிகழ்வுகளோட நாளுக்கு நாள் நடக்கிற ஒரு விஷயம் தான். சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களை கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.